என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க்கு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் 9ஆம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தின் பரிகார பலியாக தம்மைத்தாமே சிலுவையில் ஒப்பு கொடுத்து அவர் அந்த வேதனையோடு கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுப்பதற்கு முன்பாக கூறின கடைசி வாக்கியம் இதுவாகும். இதிலே சொல்லப்பட்டிருக்கிற ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்ற அந்த 4 வார்த்தைகளும் தேவாதி தேவனை நோக்கி கூறப்பட்ட வார்த்தைகளாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனை நோக்கி என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி கதறி சொல்லும் வார்த்தைகளாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தபோது அவர் தேவனிடத்திலே தினந்தோறும் பேசுகிறவராகவே ஜீவித்தார். ஜெபத்திலே தேவனோடு எப்பொழுதும் தொடர்புடையவராக இருந்தார். அவர் எப்பொழுதும் என் பிதாவே என் பிதாவே என்று அழைத்து ஜெபிக்கிறவராக, என் பிதாவின் சொற்படிதான் நான் எல்லா காரியங்களையும் செய்கிறேன் என்று சொல்லுகிறவராக இருந்தார். ஆனால் ஒரே ஒரு இடத்தில்தான் அவர் என் தேவனே என்று தேவனை நோக்கி கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஏன் அவ்வாறு அழைத்தார் என்று சிந்திக்கும் போது, மனிதன் பாவத்தின் காரணமாக தேவனோடுள்ள தொடர்பை இழந்து விட்டான். ஆதி பிதாவாகிய ஆதாமும் அவன் மனைவியாகிய ஏவாளும் தேவனோக்கு மிகவும் நெருங்கி ஜீவித்தார்கள். ஆனால் பாவம் பிரவேசித்த போது அவர்கள் தேவனுடைய சமூகத்தை விட்டு தூரமாய் அகன்று போக நேரிட்டது. தேவனுடைய சமூகத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட மனிதன் மனுக்குலம் முழுவதும் தேவனிடத்திலிருந்து தூரமாய் இருக்கும்போது அந்த மனுக்குலத்தை தேவனோடு ஒப்புரவாக்குவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே மனிதனாக வந்தார். மனுக்குலத்தின் பாவபாரத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர் கல்வாரி சிலுவையிலே தொங்கும் போது பாவத்தின் காரணமாக அவரும் தேவனை விட்டு தூரம் போனவராக பிதாவே என்று அழைக்க முடியாத நிலையிலே என் தேவனே, என் தேவனே என்று கதறுகிறார். என் தேவனே என்று அவர் அழைத்ததற்கு காரணம் நம்முடைய பாவங்கள், மனுக்குலத்தின் பாவங்கள் அவனை தேவனிடத்திலிருந்து பிரித்து பிதாவே என்று அழைக்க முடியாதபடி செய்தது. நீங்களும் நானும் பாவம் மன்னிக்கப்பட்டு தேவனோடு தேவனுக்கு சமீபமாக நெருங்கி ஜீவிப்பதற்காக தேவனுக்கு சமீபமாக நெருங்கி ஜீவித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தூரமானார். என் தேவனே, என் தேவனே என்று கதறினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையிலே பிதா மகன் என்ற ஒரு உறவை உண்டாக்குவதற்காகவே அவர் பிதா என்கிற உறவை துறந்து தேவனே என்று கதறினார். யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பலிமரணத்தில், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறார்கள். அவர்கள் பாவ மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் பெற்று நித்திய ஜீவனுக்கு நேராக போகிறார்கள். நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி விரும்புகிறீர்களா? இன்றைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.